Hi hello மக்களை, இயற்கை எழில் கொஞ்சும் எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. இதான் எங்கள் வீடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வராரு பாருங்க தூரமாக. ஹலோ ஹலர், எங்கே அவசர அவசரமாக கிளம்புற? எங்கே கிளம்புற?
இருந்து கிளம்புறோம்.
வீட்டுக்கு வந்தோன்னா அவங்க ஆயாலாம் வாங்கி கொடுத்த பொருளெல்லாம் வச்சு விளையாடுறாங்க.
என்னம்மா?
சரி, நான் பிடிக்கிறப்பா.
ஹாய்.
காட்டுறேன், காட்டுறேன், இருப்பா, காட்டுறப்பா.
நாய் பாடுறா நீ மாமா, அது விளையாடாத.
போப்பா,
நீ சும்மா பேசி வாங்கி
எங்க போறோம்? அத்தை வீட்டுக்கு போறோம். எங்க நாம போறோம்? அத்தை வீட்டுக்கு போறோம்.
அதோட போட்டி.
எங்க நாம போறோம்? அத்தை வீட்டுக்கு போறோம்.
அப்பா இப்படி வச்சா நீ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறியா? எங்க போகணும்?
எங்க ஏரியா இப்படிதான் இருக்கும் பாருங்கோ.
ஃப்ரண்ட் கேமரா சொர்க்கமே என்றாலும் அது மாம்பழம் பார்த்தீங்களா? கிருஷ்ணகிரி மாங்காய்.
ஹாய் மக்களே, பாருங்க கிருஷ்ணகிரி மாங்காய் இது. எழுங்க, ஃபுல்லாவும் மாந்தோப்பு தான் பாருங்க.
ஐய், செடியிலே மாம்பழம் பழுத்துருக்கு பாரு, மஞ்சளா இருக்கு
ஃபுல்லாக மாந்தோ.
ஆமா.
பாரு, அழகா இருக்கு. இதெல்லாம் வெயில வேற அது உள்ள இருக்கிறது பழுத்துட்டு இருக்குது.
ஆமா.
ஆண்டே.
அழகா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு ரோஜா பூ.
எங்க ஊர்ல காடு மலை.
காலுக்கு மலை.
காலுக்கு மலையா?
அபிகிட்ட கூட, அபிகிட்ட எழு.
ஸ்டாப் பண்ணு.
ஸ்டாப்.
ஹாய் நாத்தனார் வீடு பாருங்க, நாய் இருக்குல்ல.
அந்த நெல்லிக்காய் பாரு, உட்காந்து நெல்லிக்காய் மாடு இவர் அந்த நெல்லிக்காய் பாரு.
அழகா செடியெல்லாம் வச்சுக்கிறாங்க எங்கள் அக்கா. நெல்லிக்காய் இருக்கு, அழகா இருக்கு பாருங்க மக்கள்.
உள்ள விட்டு லாக் பண்ணிட்டு தானே இருந்துச்சு அது.
அது உள்ள படுத்து நின்று என்னமோ நான் பார்க்கல.
யாரையும் ஊட்டான விட மாட்டுதம்மா. இல்லை போனா உள்ளடா வந்து உக்காந்துருப்பேங்க. அந்த நாய் ஓ
இப்போதான் நீங்க இப்படி வந்துக்கிறீங்க, நான் இப்படி கிளம்புனேன். அப்படியே இவங்க வருவாங்களான்னு நினைச்சேன்.
ஹரிஸ்.
காலை அபி
என்னது பார்க்கலாம் தெரியலையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு, ஊருக்கு கிளம்பியாச்சு. பாய். போயிட்டு போன் அடிக்கிற போன் எடுத்துக்கிறதானே? ஆ போ. என்ன ஆ ஊன்னு சவுண்டு கொடுக்குறது?
பஸ் ஏற்றுறதுக்கு எங்கள் மாமனார் கிளம்பிட்டாரு. நாவப்பழம் கொத்து கொத்தா இருக்கு எல்லாமா நாவப்பழம். நாவப்பழம் ஒன்று பிடிங்கிக்கலாம் இரு.
எனக்கு எண்டல.
இந்த நீ பிடி. நல்லா க்ளீனாகிட.
ஆ க்ளீனாக எடுத்தேன். நாவு பழம் பாருங்க பறிக்கிறாங்க மாம். இந்த வா போகலாம். வரவே இல்லையே இப்போ.
ம்.
ஆ, நல்லா இருக்கா? இங்க வாயெல்லாம் கலராக போயிடுச்சுக்கு. அதுக்கு அவ்வளோ தொலைவு ஓடுதுக்கு ரோட்ல. இதுதான் எங்கள் ஊர், பார்த்துக்கோங்க. மூணு வாங்கிக்கலாம்னு பார்த்தாலாம்.
ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இருக்கும் எங்கள் ஊரில். தென்னந்தோப்பு இருக்கும், மாந்தோப்பு இருக்கும்.